ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 100ஆம் சங்கீதம் 2வது வசனம். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு எப்பொழுது மகிழ்ச்சியோடு நாம் ஆராதனை செய்யும். பரிசுத்த ஓய்வு நாள் என்றாலே அதுக்கு இன்னொரு பேர் பாருங்க, மனமகிழ்ச்சி நாள். ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டுல ஒரு திருமணம் நடந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவோம் பாருங்க. நமக்கு உள்ள சரீரத்துல எதனா பலவீனம் இருந்தா கூட மறந்துடுவோம். என்னது சரீரம் எதனா பலவீனம், பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்துடுவோம். அந்த திருமணத்தை எப்படியாவது நல்ல ஒரு புது ட்ரெஸ்ஸை போடணும்ப்பா, நல்ல ஒரு புது ட்ரெஸ்ஸை போட எல்லா சொந்தக்காரெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, எல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு எல்லா பிரச்சனையும் மறந்து சந்தோஷமா ஒரு அந்த திருமண நாள் அன்னைக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதை விட மேலான மகிழ்ச்சி பரிசுத்த ஓய்வு நாள், அந்த மனமகிழ்ச்சி நாள். காரணம், நம்முடைய மணவாளனாகிய இயேசுவை நாம் சபையில போய் நாம் சந்திக்க போகிறோம். அல்லேலூயா. பாருங்க, உண்மையாகவே மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்து பாருங்க. 100ஆம் சங்கீதம் ரொம்ப சிறப்பான ஒரு சங்கீதம். அதுல எவ்வளவு அருமையா பாருங்க, ஸ்தோத்திர சங்கீதம் பேரு, அந்த பேரே பாருங்க, ஒரு துதி, ஒரு துதியின் சத்தமாய் சொல்லப்படுகிறது ஸ்தோத்திர சங்கீதம். பாருங்க, அப்ப மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே, எப்படிங்க, புலம்பலோடு அல்ல, முறுமுறுப்போடு அல்ல, ஆனந்த சத்தம். உண்மையாகவே பாருங்க, இந்த ஆனந்த சத்தம் எப்போது ஏற்படும் தெரியுங்களா? எப்போதெல்லாம் ஒரு ஜெய கம்பீரம் உண்டாகிறதோ, எப்போதெல்லாம் நமக்கு முன்பாக ஒரு பெரிய ஆனந்த ஒரு களிப்பு மகிழ்ச்சி உண்டாகுதோ, அப்போதுதான் இந்த ஆனந்த சத்தம் உண்டாகும். இப்படிதான் நாம் கர்த்தருக்கு ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் ஆராதனை செய்ய வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாரு. தேவனுடைய சந்நிதி என்றாலே ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு ஆனந்த சந்தோஷம். இதுதான் தேவனுடைய சந்நிதி. அப்ப உண்மையாகவே ஒவ்வொரு ஓய்வு நாளும் நமக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சி. அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து. அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, இந்த ஆராதனை என்று சொல்லப்படும் போது முக்கியமான ஒரு காரியம், இந்த ஆராதனை என்கிற வார்த்தையே எங்கிருந்து வருது தெரியுங்களா? இந்த ஆராதனை என்பதே பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய தேவன், பரலோகத்தின் தேவன், பரலோகத்திலே 24 மணி நேரமும் 365 நாளும் கேராபீன்களும் சேராபீன்களும் அவருடைய மகிமையை பார்த்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் அவரை ஆராதித்து அவரை துதித்து மகிழ்ந்து களிப்புள்ளவர்களாய் நடனம் பண்ணி உண்மையா ஆனந்த களிப்போடு ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நிச்சயமாகவே நம்முடைய சபையில நம்ம ஆராதனை செய்யறோம்னா நம்மோடு சேர்ந்து பரலோகமும் கர்த்தரை ஆராதனை செய்யும். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. இந்த பூமியில நம்ம இந்த பூமியில சாதாரண மனிதர்களா இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மை ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய் லேவியர்களாய் கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்து பிரித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அவ்வளவு சிறப்பு கொடுத்திருக்கிறார்னா அந்த ராஜாதி ராஜா அவரை ஆராதிக்க, அவரை துதிப்பதற்கு மகிழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட எல்லாத்தையும் தள்ளுவோம். எல்லா விதமான மாம்சத்தின் காரியங்கள், எல்லா விதமான பலவீனங்கள், எல்லா பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால தள்ளி உண்மையாகவே அவர் ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன்னே போங்களேன். நீங்க சபைக்கு போகும் பொழுது ஒருவேளை உங்க குடும்பத்திலையும் சரி, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, சபைக்கு போய்விட்டு நீங்க திரும்பும் போது கர்த்தர் உண்மையாகவே உங்களை ஆசீர்வதித்து உங்களை பலத்தோடு சுகத்தோடு கிருபையோடு உங்களை திரும்ப செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நிச்சயமா அது விசுவாசத்தோடு நீங்க ஒரு மகிழ்ச்சியோடு கடந்து செல்லுங்களேன். நான் கர்த்தருக்கு மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்ய போகிறேன். இந்த மகிழ்ச்சி உண்மையாகவே, இந்த பலன், இந்த விசுவாசம், கர்த்தருக்காக நீங்கள் எடுக்கிற அந்த தீர்மானம், வைராக்கியத்தின் அந்த காரியங்கள் கர்த்தர் உண்மையாகவே உங்களை எல்லா பலவீனத்தினின்றும் எல்லா பிரச்சனைகள் எல்லா குறைகளினின்றும் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய முடியாது. ஆனந்த சத்தத்தோட ஒரு ஜெய கம்பீர சத்தத்தை நாங்கள் கர்த்தருக்கு உமக்காக எழுப்பும்படியாய் ஆனந்த சத்தத்தோட உம்முடைய சந்நிதி முன் நாங்கள் கடந்து வரும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க தட்டி எழுப்புங்க, பலப்படுத்துங்க. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாய், நிர்விசாரமாய், கட்டாயத்தின் பேரில் அல்ல ஆண்டவரே, நிர்விசாரமாய் அல்ல ஆண்டவரே, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடும் ஏசப்பா கர்த்தருக்கு உமக்கு ஆராதனை செலுத்த முடியாது. ராஜாதி ராஜாவுக்கு, பெரிய தேவனுக்கு நாங்கள் ஆராதனை செய்ய கர்த்தர் உதவி செய்ய. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இன்றைக்கு உற்சாகமாய் கடந்து வருகிற, ஒரு மகிழ்ச்சியோடு கடந்து வருகிற, சபைக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் 1000 மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்ய, கனப்படுத்த, விருத்தி அடை செய்ய. கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தனை ஆசீர்வதித்து கனப்படுத்த மேலான நன்மைகள், கிருபைகள் இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் தருகிறார். பலப்படுத்த ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்வோம். ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் கடந்து வரும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் பெருமளவு ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வோம். God bless you. Amen.